அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி அமாவாசை. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காவி மட்டும் விடலை, பச்சரிசி மாவாலையும் வந்து கோலம் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோயில் தீர்த்தம், அபிஷேக தீர்த்தம் உற்சவாம்பாளுக்கு பண்ணது. ஸோ அதை வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் கழுவி காஞ்சிருச்சு. அதெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கு பொட்டு வச்சு நம்ம வந்து பூஜைக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு நான் அமாவாசை அப்படின்னாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கலச வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ஒரு 10 வருஷமாக நான் செஞ்ச கலச வழிபாடுன்னு சொல்லி ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேன். நாகமணி தேவி அப்படிங்கிற playlist லேயும் இருக்கும், ஆன்மீகம்ங்கிற playlist லேயும் இருக்கும். இந்த கலச வழிபாடு அப்படிங்கிறது நான் வந்து யோகி பிறக்கிறதுக்கு முன்னாடி, யோகி பிறக்கணுங்கிறதுக்காக எனக்கு வந்து நாகமணி தேவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலசத்தில் வந்து அருள்பாலிக்கிற மாதிரி எனக்கு வந்து குருநாதர் வந்து வச்சு கொடுத்தாங்க. அந்த கோவிலில் இருக்க அப்பா தான் வந்து இது மாதிரி வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இருந்து அவங்க சொன்னபடி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதோட மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணுவோம். அந்த கலசமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் மாற்றுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 கலசம் வந்து இருக்குது. இந்த 2 கலசமும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு இந்த கலச வழிபாடுங்கிறது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். சில பேருக்கு வந்து எந்த பழக்க வழக்கமும் இருக்காது. ஆனால் வந்து சொல்லி கொடுக்கறத வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை வந்து பழகிக்குவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2வது ரகம் தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி சாமி கும்பிடுவாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணது கிடையாது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வந்து எடுத்திருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீட்டு சைடுமே அது வந்து பழக்கம் வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி கலச வழிபாடு அப்படிங்கிறதும் நான் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு வந்து எப்படி வந்து இறைவன் வந்து எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து நம்மளை செய்ய வைப்பாங்க. எது வந்து நம்ம செய்ய வேணாம்னு நினைக்கிறோமோ அதை வந்து செய்ய விட மாட்டாங்க. அதான் வந்து நமக்கு நல்லது. அவங்க போகிற போக்குலேயே நம்ம வந்து போகிறது, கடவுள் காட்டுற வழியில நம்ம வந்து போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கன்னி தெய்வ கலசம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்கள் வந்து இந்த தேங்காயை வந்து நான் வந்து மாற்றுவேன். அதே மாதிரி இந்த கலசம் வந்து பார்த்தீங்கன்னா நாகமணி தேவி கலசம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் தண்ணி மட்டும்தான் மாற்றுவேன் 2 கலசத்துலையும். இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாற்றுவேன் கன்னி தெய்வ கலசம். அதே மாதிரி இந்த கலசத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புரட்டாசி அமாவாசைக்கு வந்து நான் முத முத வச்சது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து இந்த தேங்காய் வந்து மாற்றுவேன். இந்த தேங்காய் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து மாற்றுவேன். இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாகத்துலேயும் போடலாம், இல்லைன்னா ஆற்றுலையும் விடலாம், எது வேணால் செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பொண்ணு மாதிரி அலங்கரித்து நல்லபடியாக மல்லிகைப்பூலாம் வச்சு காதோல கருவமணி இது எல்லாமே எப்போவுமே போட்டிருப்போம். ஸோ நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு, நம்ம பூஜை வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், இந்த கலசத்தை வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ நிலைவாசலில் வந்து தீபம், குலதெய்வத்துக்கு வந்து வழிபாடு செய்யறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது எங்கள் அப்பாவை நான் மனசில் நினச்சிக்குவேன், எங்கள் தாத்தாவை நான் மனசில் நினச்சிக்குவேன். அது அவங்கள நினச்சி நான் வந்து காகத்துக்கு வந்து சாதம் வைப்பேன். அதே மாதிரி எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் மாமியாருக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து படையெல்லாம் போடுவாங்க.
சாப்பிட வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் வந்து டைம் வந்து எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அதனால வந்து இன்னைக்கு கோவிலுக்கு வேற போகணும் அப்படிங்கிறனால அவங்களுமே இன்னைக்கு எங்க கூட கோவிலுக்கு வந்து வந்திருந்தாங்க. அதனால அவங்களும் சமைச்சு வச்சுட்டு அப்புறம் தான் போய் சாப்பிட்டாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் போகணும் அப்படிங்கிறனால நானும் 12:30க்குள்ளே சமைச்சிட்டு டிஃபனை எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு கோவிலுக்கே நான் போனேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடும் கலச வழிபாடும் எனக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். முன்னோர்கள் அப்படிங்கிறது நான் வந்து என்னுடைய பிறந்த வீட்டில் என்னுடைய அப்பா என்னுடைய தாத்தா வந்து நினச்சி நான் வந்து இருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்குவேன். நம்ம புகுந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த வீட்டோட அந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அவங்க குலதெய்வம் வேறையா இருக்கும், நம்ம குலதெய்வம் வேறையா இருக்கும். ஆனால் மனசில் நினச்சிட்டு நான் வந்து காக்காவுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து சாப்பிட்ற மாதிரி நான் வந்து நினச்சிக்குவேன் எப்போவுமே காக்காவுக்கு வைக்கும்போது. ஸோ திருஷ்டிக்காக இன்னைக்கு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது. கலசம் வச்சோன்னே இப்போ கலசம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அம்பாலே வந்து உட்காந்துருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து திருஷ்டிக்காக எலுமிச்சம்பழம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பால் கோவா, அதே மாதிரி சாதம் சமைச்சது, பூசணிக்காய் சாம்பார் தான் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து இல்லை, அதனால் வந்து நான் கேரட் பீன்ஸ் வந்து பொரியல் வந்து பண்ணிட்டு சிம்பிளாக வந்து நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் வந்து தீபம்லாம் வந்து ஏற்றிட்டு கற்பக விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு நல்லபடியாக வந்து தூப தீப ஆராதனை வந்து காமிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. நாகமணி தேவி அம்மன் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இறை நம்பிக்கை வர்றதுக்கு முழு முதற் காரணமாக இருந்தவங்க. என்னுடைய ஆன்மீகத்தில் நான் வணங்குற முதற் கடவுள்னே சொல்லலாம் நாகமணி தேவி அம்மன். நான் முத முத பார்த்து எனக்கு வந்து அந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து போய் அம்மன்கிட்ட குலதெய்வத்தை போய் வேண்டும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, நீ தான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து என் லைஃப்லேயும் நடந்துச்சு. இது மாதிரி நிறைய பேர் லைஃப்பில் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல எல்லா கோவிலுக்கும் நம்ம போவோம். ஆனால் சில கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசையே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போடும், நம்மளுடைய எண்ணங்களை வந்து மாற்றும், அவங்கள மேலே வந்து ஒரு அதீத ஈடுபாடு வந்து வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போகும்போது எனக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அவங்களுக்கும் அப்படித்தான் எங்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா 10 வருஷமா ஒருத்தவங்க தொடர்ந்து ஒரு கோவிலுக்கு போகும்போது அந்த குடும்பத்திலே நாங்கள் வந்து ஒருத்தங்களா இருக்கோம். 10 வருஷம் நான் சொல்றது கல்யாணமான 10 வருஷம் நான் சொல்றேன். நான் வந்து பிஜி படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து நான் போயிட்டு இருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது கடந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது அந்த கோவிலுக்கு நான் போய். அந்த கோவிலுக்கு போய் தான் எனக்கு என் காதல் வந்து கை கொடுச்சு, எனக்கு வேலை கிடைச்சிது, எனக்கு வந்து கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவடைஞ்சிச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் வேலை கிடச்சிது, குழந்தை பேர் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சுது. இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பில்டிங் கட்டம் வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சிவராத்திரிக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கும், நவராத்திரியில 10 அலங்காரத்தில் எங்களுக்கு நாங்கள் ஒரு அலங்காரம் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வந்து அனுமதி கிடைச்சிது. அதே மாதிரி முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட வந்து பார்த்தீங்கன்னா சிலை வந்து வாங்கி தர சொல்லி எங்களுக்கு உத்தரவு வந்துச்சு. அங்க இருக்க முனீஸ்வரனுக்கு நாங்கள் வந்து கெடா வெட்டியிருக்கோம் யோகி பிறந்த புதுசுல. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லி வந்து எப்பவுமே போட்டோக்கு பின்னாடி இருக்கும், ஆனால் கண்ணுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு சிவபெருமான் பக்கத்துல அந்த பல்லி வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய சாமி ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வைக்கிற உணவை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உயிரினம் வந்து சாப்பிடும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு நடந்துச்சு. அதாவது குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கு அப்படின்னா குறிப்பிட்ட சில அறிகுறிகள் சொல்றாங்க. அதாவது பசுமாடு எங்கேயோ மேய்ஞ்சிட்டு இருக்கும், எப்பவுமே வரமாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் முக்கியமான நாட்கள்ல வந்து நம்ம கிட்ட வந்து மான் கத்தி நம்ம கிட்ட வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்க இலதலையை கூட சாப்பிட்டு போவாங்க. இது ஒண்ணு நடக்கும். நம்ம பூஜை ரூம்ல பல்லி நடமாட்டம் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வைக்கிற அந்த நெய்வேத்தியங்களை எறும்புகள் வந்து சாப்பிடும். அவ்வளோ நேரம் வந்து எறும்பே இருக்காது. நம்ம வச்ச உடனே எறும்பு எங்க இருந்து வரும்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். காகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை சுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி காகம் வந்து நம்ம வீட்டுல வந்து உணவு வந்து உரிமையா வந்து கேட்கும். எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாது. நம்ம வீட்டை வந்து 2-3 தடவை உத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரே நாள்ல நடந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? இது எல்லாமே எனக்கு வந்து இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ அதையும் நான் வீடியோல காமிச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து அகத்திக்கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். நான் ஆனா எங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அகத்திக்கீரை இருந்தாலே வாங்கிட்டு வந்து ஸ்பெஷலா வச்சாலே இந்த பசு வராது அப்படின்னு. அதை சொல்லிட்டாலும் மனசுக்குள்ள கோமாதான் நீ எப்பவுமே வருவ, ஆனா இன்னைக்கு நீ வந்தாதான் எனக்கு ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல, நான் வந்து கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கோமாதா வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வர்றது வரல, இன்னைக்கு புதுசா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூப்பிட்டோன்னே பாத்தீங்கன்னா 2 மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு மாடு வந்து பாத்தீங்கன்னா விறுவிறுன்னு வந்துட்டு காக்காவுக்கு தட்டுல வச்ச சாப்பாடையும் அவங்களே சாப்பிட்டாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அகத்திக்கீரையும் சாப்பிட்டாங்க. இந்த அகத்திக்கீரை கொடுக்கறத பத்தி நிறைய பேத்துக்கு தெரியும். பசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷச்செடிகளையும் சேர்த்து சாப்பிட்ரும். அதே மாதிரி பாருங்க, நான் அமைச்ச நெய்வேத்தியத்தையும் வந்து எறும்பு வந்து சாப்பிட்டுருச்சு. காகமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாப்பாடை வந்து எடுத்துருச்சு. நான் சொன்ன மாதிரி பசு வந்து நிறைய விஷச்செடிகளையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா காடுகள்ல மேய்ச்சலுக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அகத்திக்கீரை நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அந்த அகத்திக்கீரை வந்து பாத்தீங்கன்னா விஷ முறிவை வந்து ஏற்படுத்தும். ஸோ வந்து ரத்தத்துல கலக்காம அந்த பசுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தீங்கும் இல்லாம இருக்கிறதுக்காக தான் அகத்திக்கீரையை கொடுக்க சொன்னாங்க. அதுவும் மாசம் மாசம் பர்டிகுலரா அமாவாசை கொடுத்தா நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னனாலதான் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு அந்த கோமாதா தான் தாயா இருந்து பால் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நாள்ல நம்ம வந்து அகத்திக்கீரை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் சொன்ன மாதிரி 4 விஷயங்களுமே என்னுடைய அமாவாசை நாள்ல நடந்துச்சு. இதுல இருந்தே தெரியுது குலதெய்வ வழிபாடு நான் செய்யறதுங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த நாகமணிக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு, சமயபுரத்தாளுக்கும் பிடிச்சிருச்சுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி அங்க போயிட்டு நான் நல்லபடியா வந்து நாகமணி கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு கனி வாங்கிட்டு சக்கரை பொங்கல் எல்லாமே வாங்கிட்டு, பூக்கள்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை எனக்கு இப்படி தான் நல்லபடியாக நிறைவடைஞ்சிச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஆடி பூரம் வருது. அதனால் அம்மனுக்கு வந்து வளைகாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசாக வந்து கொடுத்துட்டு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு வந்திருக்கோம். எல்லோருக்குமே நல்லதே நடக்கும். ஆடி அமாவாசை குலதெய்வத்தோட அருளோடையும் முன்னோர்கள் அருளோடையும் நாகமணி தேவி அருளோடையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.